எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வெளிநாட்டு வேலைவாய்ப்பை பற்றிங்க. அதுலேயும் குறிப்பாக நர்சஸ்க்கு எல்லாம் எந்த அளவுக்கு வெளிநாட்டில் வாய்ப்பு இருக்குது, அதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்திக்கலாம் என்பதை பற்றிய ஒரு குட்டி பதிவு. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கறது, நான் வந்து இந்தியாவுக்கு நான் இப்போ வந்து வேலை பண்ணிக்கிட்டு இருக்கிறது சவுதி அரேபியாவில் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஊருக்கு வரும்போது எல்லாம் நிறைய நர்சஸ் என்கிட்ட கேட்பாங்க, அக்கா நான் இந்த எக்ஸாம் பண்ணலாமா, இந்த எக்ஸாம் பண்ணி நான் இங்கே போகலாமா, யூகே போகலாமா, யுஎஸ்க்கு போகலாமா, இல்லை கெனடா போகலாமா, இந்த மாதிரி நிறையா பேர் நிறையா விஷயங்களை கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி என்ன எக்ஸாம் பண்ணலான்றதெல்லாம் நான் சொல்லிடுவேன். அதே போல் சில சமயங்களில் சவுதிக்கு எப்படி வர்றதுன்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ வரைக்கும் எனக்கு வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாமல் இருந்தது. ஆனால் இப்போ நிறைய விஷயங்கள் இப்போ தான் தெரிய வந்துச்சு. ஏன்னா இப்போ நிறையா நர்சஸ் வந்து சவுதிக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் எஸ்பெஷலி இந்த ஜெத்தாக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நான் அதில் பார்த்தப்ப ஒரு குறிப்பிட்ட ஸ்டாஃபுங்க மட்டும் பார்த்தீங்கன்னா ஒன்லி 30,000 மட்டும் செலவு பண்ணிட்டு, அது சீக்கிரமாக 6 மந்த்துக்குள்ளே, 6 மந்த்லேருந்து 1 இயருக்குள்ளேயே ஜாப் கிடச்சி, கவர்மெண்ட் ஜாப் கிடச்சி இங்கே வராங்க. அதே ஒரு சிலரை பார்த்தீங்களா, அதே தமிழ்நாட்டிலேருந்து வராங்க, ஆனால் 2 lakhs அப்படி செலவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ எனக்கு டவுட்டு வந்துச்சு, என்ன வித்தியாசம், ஏன் இந்த மாதிரி சொல்லிட்டு நான் பார்க்கும்போது தான் தெரிய வந்தது, இந்த 30,000 செலவு பண்ணிட்டு வராங்கல்ல, அவங்க எனக்கு கொடுத்த மெசேஜ், அந்த மெசேஜுக்கு அப்புறம்தான் இந்த வீடியோவை நான் கொடுக்குறேன். பயனுள்ளதாக இருப்பின் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஏன்னா எல்லாரும் பயனடைய வேண்டும் என்பதற்காக. 42 நம்பர் 42 ஆலந்தூர் ரோட்ல ஓவர்சீஸ் மேன் பவர் கார்பரேஷன் லிமிட்டடுன்னு சொல்லிட்டு இருக்கு. கிண்டி, சென்னை 32. அந்த அட்ரஸுக்கு நம்ம போய் பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம்னாக்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம அவைல் பண்ணிக்கலாம் ஈஸியான்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அதே போல் என்னன்னு சொன்னால், இது சவுதிக்கு வர்றதுக்காக என்ன என்ன பயன் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நர்சஸுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் ஜாப் கிடச்சி வரும்போது எந்த ஒரு செலவும் நமக்கு கிடையாது. ஏன்னா ஃபுட்டுலேருந்து எல்லாமே நம்மளுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லா அலவன்ஸும் நம்மளுக்கு எல்லாமே கிடைச்சிருது. அப்போ நம்மளுக்கு வாங்குகிற சேலரி வந்து அப்படியே நம்மளுக்கு மீதம்தான். அது அப்படியே ஊருக்கு அனுப்பிச்சு நம்மளுடைய தேவைகளை நம்மளால் ஈஸியாக பூர்த்தி செய்து கொள்ள முடியும். அதனால இந்த அட்ரஸை வந்து நான் இந்த வீடியோலேயே நான் கொடுக்குறேன், அந்த அட்ரஸை பாருங்கள். இருந்தாலும் இன்னொரு முறையும் சொல்லிடுறேன் நான். அதாவது overseas man power corporation limited, number 42 Alandur road, Guindy, Chennai 32. இந்த அட்ரஸுக்கு போய் பாருங்கள், ரிஜிஸ்டர் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை அவைல் பண்ணிக்கோங்க.
omcmanpower.gov.in ஆன்லைனில் போய் நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமேல போய் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதே போல் உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்கள். எதுக்காக 2 lakhs எங்கே இருக்குது, 30,000 எங்கே இருக்குது, 30,000 இருந்து பண்ணிவிட்டு நம்ம ஈஸியாக வாங்கிக்கிட்டு வரலாம் இல்லையா? அது கவர்மெண்ட் மூலியமாகவே நம்மளுக்கு வரும்போது ஃபேக்கு கிடையாது. அதனால போங்க, எல்லாரும் பயனடையுங்கள். அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணி அடுத்தவர்களையும் பயனடைய செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில் இப்பதிவை கொடுக்கின்றேன். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.